Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே இப்போ அதிகமாக வந்து சம்மர் டைம் வந்துட்டதுனால நம்மளோட ஹேண்டெல்லாம் வந்து ரொம்ப பிளாக்காக, நம்ம ஸ்கின் ஒரு கலரில், நம்ம கை ஒரு கலரில் அப்படி இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு பெஸ்ட் ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஹேண்டை வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து இப்போ ஸ்கூட்டி ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு க்ளவுஸ் போட்டுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு சன்ஸ்க்ரீன் லோஷன் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் சேஃபாக பார்த்துக்கிட்டா தான் ஓரளவுக்கு நம்ம டேர்னை வந்து குறைக்க முடியும். ஸோ இது இப்படிலாம் பண்ணியும் நம்ம ஹேண்ட் வந்து கொஞ்சம் டேர்ன் ஆயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற ஹோம் ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது சூப்பராக ஒர்க் ஆகும். என்னோடய ஹேண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ ரொம்ப டேர்ன் ஆயிருக்கு. ஸோ இதுக்கான இதுதான் இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேண்ட் ஃபுல்லாகவே ஹேர் இருக்கும், பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஸோ இதை தான் இப்போ ரிமூவ் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டர்மரிக் ஃபேஷியல் வேக்ஸு. ஸோ இது நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது வந்து 5 மினிட்ஸ் வந்து நம்மளோட ஹேண்டில் அப்ளை பண்ணிவிட்டு நம்மளோட ஹேரை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணோன்னாலே பாதி டேன் போன மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக, ஏன்னா வேக்ஸ் பண்ண எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் வந்து நான் இதை யூஸ் பண்ணுறேன். ஸோ எமர்ஜென்சியாக போகணும் அப்படின்னா இந்த இதை யூஸ் பண்ணி தான் நான் என்னோடய ஹேர் ரிமூவ் பண்ணுறேன். 1.5 ஸ்பூன் பவுட்ரு நான் இப்போ காமிச்ச அந்த டர்மரிக் வேக்ஸ் பவுட்ரு கொஞ்சம் 1.5 ஸ்பூன் எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு என்னோடய ஹேண்டில் அப்ளை பண்ணுறேன். இப்போ நான் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நான் இப்போ வந்து வைப் பண்ணி எடுத்துருவேன். போதும் போதும் போதும். இந்த மாதிரி என்னோடய ஹேண்ட் ஃபுல்லாக வந்து நான் அப்ளை பண்ணிடுறேன். இங்கெல்லாம் பேபி ஹேர்ஸ் எல்லாம் இருக்கும். கட் பண்ணி இப்போ நான் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நான் இப்போ வந்து வைப் பண்ணி எடுத்துருவேன். லைட் நல்லா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேண்டில் உள்ள ஹேர் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து வந்து இப்போ ஹேண்ட் வந்து எப்படி ஸ்க்ரப் பண்ணி எப்படி பேக் போட போகிறோன்றதை பார்க்க போகிறோம். இப்போ வந்து லெமன் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட ஜூஸ் கொஞ்சம் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக புழிஞ்சு ஜூஸ் வந்து தனியாக நம்ம பேக் போடுறப்ப இது யூஸ் பண்ணுவோம். ஸோ அவ்வளோதான், அந்த ஜூஸ் ரெடி பண்ணி தனியாக வச்சுருக்கோம். அடுத்து வந்து இது வந்து ஜீனி.
இதில் வந்து இந்த லெமனை டிப் பண்ணிவிட்டு நல்லா வந்து என்னோடய ஹேண்டில் ஸ்க்ரப் பண்ண போகிறேன். கட் பண்ணி இது வந்து கடுக்காய் பொடி. இந்த பொடியும் அப்புறம் லெமன் ஜூஸும் தான் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து கடுக்காய் பொடி. ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இதை நம்ம வந்து இப்போ வாஷ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் என்னோடய ஹேண்டு எவ்வளோ டேர்ன் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.